நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி சங்கீதம் நூத்தி பதினைந்தாவது அதிகாரம் வசனம் ஒன்பது. Psalms chapter one one five verse nine. இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாயிருக்கிறார். இந்த வசனத்துல இஸ்ரவேலே கர்த்தரை நம்புன்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இஸ்ரவேலர்கள்னா யாரு? ஆண்டவர் ஆதியில தமக்கு சொந்த ஜனமாக தெரிந்து கொண்ட மக்களே இஸ்ரவேலர்கள். இவர்கள் இந்த நாட்கள்ல நம்ம எல்லாருக்குமே திருஷ்டாந்தமாக வைக்கப்பட்டிருக்காங்க. அந்தபடி பார்க்கும்போது இந்த நாட்கள்ல ஆண்டவர் தெரிந்தெடுத்த ஜனமாகிய நாமும் இஸ்ரவேலர்களாகவே பார்க்கப்படுகிறோம். அப்படி ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் இன்றைக்கு அவரை நம்பும்படி அழைக்கிறார். நாம அவரை தானே நம்பியிருக்கோம், அவரை தானே விசுவாசிச்சுட்டு இருக்கோம்னு நம்ம நினைக்கலாம். ஆனா நம்முடைய இருதயம் முழுமையாய் அவரின் பேர்ல பட்டுதலா இருக்கா? அவரையே நம்பி இருக்கா? தேவனையே நம்பியிருந்தோம்னா நம்முடைய இருதயத்துல கலக்கமோ சமாதானமின்மையோ இருக்காது. தேவன் தாம் தெரிந்து கொண்ட பிள்ளைகளுக்கு உடன்படிக்கையாய் அநேக காரியங்களை வைத்திருக்கிறார். அதை கை கொண்டு நடக்கும்போது அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அந்த ஒரு சமாதானமும் அந்த ஒரு பரிபூர்ணமும் இஸ்ரவேலர்களுக்குள்ளார காணப்படும். யாத்திராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல இஸ்ரவேலர்களுக்கு தேவன் என்ன சொன்னாரு? இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது. அந்தபடி இஸ்ரவேலர்களிடத்துல தேவன் எதிர்பார்க்கிறது என்ன? அவருடைய வார்த்தைகளை கேட்டு உடன்படிக்கையை கை கொள்ளணுங்கிறத. அப்படி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த மக்களாய் நாம இருக்கோமா? ஆண்டவர் தேர்ந்தெடுத்த இஸ்ரவேலர்கள்னு நம்ம சந்தோஷமா சொல்லிக் கொள்ளலாம். ஆனா அந்தபடியா நடக்கணுங்கிறத ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார் இல்லையா? இந்த பூமியில எத்தனையோ கோடி ஜனங்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஆண்டவரை அறிந்து கொள்கிற பாக்கியம் கிடைக்கல, நமக்கு கிடைச்சிருக்கு. அந்தபடியா ரட்சிக்கப்பட்ட நம்ம எப்படிப்பட்டவங்கன்னு உபாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் எடுத்துட்டோம்னா, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். அந்தபடியா தேவன் தாமே தெரிந்து கொண்ட பிள்ளைகளுக்கு அவரே சகாயமும் கேடகமா இருக்காரு, மகிமை பொருந்திய பட்டயமா இருக்காரு, எல்லாவற்றிலுமே நம்மோடு கூட இருப்பவரா இருக்காரு. அப்படி இருக்கிற தேவனை நாம முழு இருதயத்தோடு பற்றி கொள்கிறோமா? விசுவாசத்தை பத்தி இந்த நாட்கள் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அப்படியான ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கா? அது ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம்னு சொல்லப்படுது. நம்மை நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நடத்தக்கூடிய விசுவாசம்னு சொல்லப்படுது. அவருடைய குமாரனை விசுவாசிக்கும் விசுவாசத்தின் மூலமாகவே பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு துணையாக கொடுக்கப்பட்டிருக்காரு.
கிருபையினால் நம்ம நடத்தப்படுகிறோம். இந்தப்படியான விசுவாசத்துல நிலைத்து நிற்கிறோமா? ஆண்டவர் இந்த வார்த்தையின் ஊழியத்தை கொடுத்த போது எனக்கு ஒரு கேள்வி இருந்தது. இத புறஜாதியர் கேட்கும் போது, அதாவது ஆண்டவரை அறியாத பிள்ளைகள் கேட்கும் போது அவங்களுக்கு இது முழுதா புரிந்த வண்ணமா இருக்காதே, வேதத்துடைய ஆழங்களையும் தேவனுடைய மகத்துவத்தையும் அவங்களால விளங்கி கொள்ள முடியாதேன்னு நினைச்சேன். இதை நான் ஆண்டவரிடத்துல கேட்ட போது அவர் எனக்கு வெளிப்படுத்தினது, இது ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாகிய இஸ்ரவேலர்களுக்காகவே கொடுக்கப்பட்டது. அந்தபடியா நாம இன்னும் தேவனை அறிந்து கொள்ளவும் தேவனிடத்துல கிட்டி சேரவுமே இந்தப்படியான வார்த்தை ஊழியங்களை அநேகம் பிள்ளைகளுக்கு தேவன் அருளி செய்திருக்கிறாரு. இந்த வார்த்தைகளை நம்ம ஒவ்வொருத்தருமே பலப்படணும். ஒன்னு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல சொல்லப்பட்டபடி, எல்லாரும் ரட்சிக்கப்படவும் எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையுமே தேவன் சித்தமுள்ளவரா இருக்காரு. அந்தபடியா அவருடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள நம்முடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை உண்டாகும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு பரிபூர்ணம் காணப்படும். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற வெறுமை நிலை மாறி அவர் நமக்கு துணை செய்கிறவரா, அவர் நம்முடைய கேடகமா நம்மளோடு கூடவே இருப்பாரு. அவர் இருக்கிறத நம்ம உணராம இருக்கிறோன்றதுனால்தான் இஸ்ரவேலே கர்த்தரை நம்புங்கிற இந்த வார்த்தைகளை இன்னைக்கு நமக்கு காண்பிச்சிருக்காரு. நம்ம கர்த்தரை நம்பியிருந்தோம்னா எந்தபடியா இருப்போம்னு சொல்லிட்டு சங்கீதத்துல அநேக பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. நூத்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முதல் வசனத்தை பார்த்தோம்னா, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். சியோன் பர்வதம் ஆண்டவர் தெரிந்து கொண்டது. பர்வதம்னா என்ன? மழை. அந்த மழையை அகற்ற முடியுமா? அந்தபடியா உறுதியாய் கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுது, யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். பிளஸ்ட்னு சொல்றாங்க. அந்தபடியா கர்த்தரின் பேர்ல நம்பிக்கையா இருக்கிறோமா? இந்த நாள்ல தேவன் இதை மறுபடியுமாய் ஒரு அழைப்பா கொடுக்கிறாரு. அவரையே நம்பி இருக்க சொல்றாரு. அவர் தெரிந்தெடுத்த ஜனமா நம்ம இருக்கோம். அது எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியங்கிறத உணராம இருந்தோம்னா நம்மை காட்டிலும் பேதைகள் வேற யாரா இருக்க முடியும்? அவருடைய வேதம் நமக்கு குறைவற்றதும் நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதும் பேதையை ஞானியாக்குறதுமா இருக்கு. நம்ம ஞானத்தில் குறையுள்ளவர்களா இருந்தா அவரிடத்துல கேட்டா சம்பூர்ணமான ஞானத்தை தந்தருகிறதா இருக்காரு. இந்தபடியா தேவன் பேர்ல பட்டுதலா இருந்த நம்முடைய முழு நம்பிக்கையும் அவரேன்னு அவரே நோக்கி பார்க்கணுங்கிறத தேவன் எதிர்பார்க்கிறாரு. அதற்காகவே இந்த வார்த்தைகளை நமக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா.
அப்பா, எங்கள் இருதயம் உம்மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு இருக்கணும் தகப்பனே. இந்த நாள்ல எங்களுடைய நம்பிக்கை மனிதர்களின் பேர்லயோ இல்லை நாங்கள் வைத்திருக்கிற பணத்திலேயோ பொருள்லையோ எங்கள் நம்பிக்கை ஈராதபடி எங்கள் ரட்சிப்பின் தேவனாகிய உம்மையே நோக்கி பார்க்கணும் தகப்பனே. அப்பா, நீரே எங்களுடைய அரணும் கேடகும் துணையும் பெலன் செய்கிறவருமா இருக்கீங்க தகப்பனே. ஆண்டவரே, உம்மிடத்துல கிருபையும் திரளான மீட்பும் உண்டு தகப்பனே. எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் நீர் ராஜா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அப்பா உம்முடைய உடன்படிக்கையை கை கொள்கிற பிள்ளைகளா எங்களை மாற்றி அருளுங்க தகப்பனே. எங்கள் இருதயங்களை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிறவரே அப்பா, உம்மை பற்றி கொள்கிற விசுவாசத்துல நாங்கள் சியோன் பர்வதத்தை போல் நிலைத்திருப்போங்கிறத நாங்கள் அறிந்து கொண்ட அந்த பூர்ண சமாதானத்தையும் பரிபூர்ணத்தையும் அடைவதற்கு முனைப்போடு இருக்கணும் ராஜா. அப்படியாய் உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளாய் எங்கள் இருதயத்தை மாற்றி அருளுங்க ராஜா. அப்படி நீங்க எங்களை நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.